அவர் சென்னை, நான் திருப்பூர். அந்த ஆள் வந்து மேரேஜ் வந்து அவசர அவசரமாக பண்ணணுன்ற பேரில் பண்ணார் மேரேஜ்.
ம். மேரேஜுக்கு யாரெல்லாம் வந்தா?
அவங்க வீட்டில் யாருமே வரல.
ஒருத்தரும் இல்லாம நீங்களா பண்ணிக்கிட்டீங்களா?
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன், மேரேஜ் பண்ணிட்டேன்.
ஆ? பொண்ணுக்கு தெரியும்ல?
பாப்பாவுக்கு தெரியும்.
பொண்ணுக்கு அதை அக்செப்ட் பண்ற மனநிலை குழந்தை.
பாப்பாவுக்கு தெரியும். பாப்பா அப்போல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருந்துச்சு.
ம். ஆனா யாருக்கும் தெரியாம நீங்களே பண்ணிக்கிட்டீங்க.
பண்ணிட்டு அந்த ஒரு இது வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கும் இந்த ஒரு விஷயம் நடந்த விஷயம்.
ம். ம்.
மேரேஜ் பண்ணேன். இவர் அதுக்கு முதல்லாம் நான் நைட்டில் கால் பண்ணால் கூட எடுத்து பேசுவார். எந்த டைம் கால் பண்ணாலும் எடுத்து பேசுவார்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு வாரம் மட்டும் தான் இங்கே இருந்தாங்க எங்கள் வீட்டில்.
ம்.
ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் கால் பண்ணாலும் நைட்டில் வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கும். 8 மணிக்கு மேலே ஃபோன் ஆஃப் ஆயிரும்.
ம்.
அப்போ என்ன என்ன கேட்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லை, நான் மாத்திரை போட்டிருக்கேன். டெய்லியுமா நீ மாத்திரை போட்டால் கூட எதுக்கு நீ ஃபோன் ஆஃப் பண்ணி வைக்கிற, ஆன் பண்ணி வைக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது தான் ஒரு டைமுக்கு மேலே நான் வந்து வீடியோ கால் நைட்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீ ஃபோன் ஆஃப் பண்ணக்கூடாது. நைட்டு வீடியோ கால் பண்ணும்போது அந்த ஆள் வந்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் வெளியே வந்து ஃபோனில் பேசும்போது வீட்டுக்குள்ளே போன்னு சொன்னேன். உள்ளே ஃபுல்லாக காட்டும் போது அந்த குழந்தையோட கால் தெரிஞ்சிருச்சு. அவங்க வீட்டில் அவங்க பையன், அவங்க ஒய்ஃபெல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அவங்க கூட தான் இருக்கான். அவங்க அப்பா அதுக்கு உடந்தை.